Hi friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தான். சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி நான் வந்து இங்கே டீச் பண்ணல, பட் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி பண்ணுறதுக்கான மசாலா வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ராகி பூரி ப்ளஸ் channa masala வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி ராகி மாவு எடுத்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் டைட்டாக வந்து பிசையணும். பூரி போடுறதா நம்ம வந்து நல்லா டைட்டாக பிசையணும். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா எண்ணெயில் வந்து சிங்க் ஆகிடும். அதனால் நான் இந்த மாவு கூட என்ன சேர்த்துருக்கேன்னா கொஞ்சம் மைதா சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ஆட்டா மாவு கூட நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் நல்லா டைட்டாக வந்து பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக வந்து நான் உருட்டி வச்சுருக்கேன். ஸோ நமக்கு டைம் கன்சியூம் ஆகும். பூரி வந்து முதலையே ஒரு பத்து டு இருபது பூரி வந்து திரட்டி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு டைம் ஈஸியாக வந்து சேவ் ஆகிடும். அதே மாதிரி ராகி மாவு வந்து நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா டிமார்ட்டில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்கும் இந்த மாவு. ஸோ நீங்கள் ராகி வந்து ஸ்ப்ரவுட்டட் ராகி வீட்லேயே கூட நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி சப்பாத்திஸ் பூரிஸ் எல்லாம் வந்து செஞ்சுக்கலாம். ஈவன் அடை கூட வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நிறைய ரெசிபிஸ் பார்க்கும்போது ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த channa masala நம்ம வீட்டில் ரெடி பண்ணும்போது நார்த் இண்டியன் ஃப்ளேவரில் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த இன்க்ரீடியண்ட்டெல்லாம் நம்ம வீட்லேயே வந்து ரோஸ்ட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு டூ டைம்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய அளவில் வந்து நான் இன்க்ரீடியண்ட் எடுத்திருக்கேன். இதில் என்னென்னலாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா பட்டை ஒரு நல்ல பெரிய லென்த் அளவில் ஒரு பீஸ் பட்டை, அதுக்கு அடுத்து ஏலக்காய் வந்து ஒரு மூணு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். லவங்கம் ஒரு அஞ்சு, கடல் பாசி வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பெப்பர் வந்து மிளகு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அது கூடவோ குறைச்சி போட்டுக்கலாம். ஒரு கப் அளவு தனியா, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை வந்து ஒரு ரெண்டு மூணு.
இந்த மசாலா எல்லாம் வந்து ஒரு ஸ்லோ ஹீட்டில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். நீங்கள் வேணும்னா கூடவே வந்து காஷ்மீரி சில்லி ஒரு நாலஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். கலர் வந்து கொடுக்கும். ஃப்ளேவருக்கு நம்ம வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் நைஸாவோ இல்லை கொர கொரப்பாவோ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த மிக்சி ஜாரில் நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ராகி பூரி வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்படி தான் இருக்கும். சோடா மாவு அந்த மாதிரி பேக்கிங் சோடா எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. ஸோ நம்ம ரோஸ்ட் பண்ண பவுடர் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் இப்போ கிரேவிக்கு யூஸ் பண்ணுற அளவு யூஸ் பண்ணிவிட்டு மீதி வந்து டைட் ஜாரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கூட வந்து கெடாமல் இருக்கும். ஆஸ் யூஷுவல் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு ஒரு குழம்பு நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து குழம்பு ரெடி பண்ணிக்கணும். channa வந்து ஓவர் நைட் சோக் பண்ணி வேக வச்சு இந்த மாதிரி குழம்புல வந்து போட்டுடணும். ஃபைனலாக நம்ம வந்து இந்த பவுடர் அரைச்ச பவுடரை வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி விட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கிரேவி வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இன்னும் டேஸ்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சன்னா கிரேவியில் இந்த மசாலா வாசனை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னா இதுக்கு தனியாக வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கணும். ஸோ ரொம்ப டேஸ்டியாக கிரேவி வந்து நீங்கள் நைட் வரைக்கும் வந்து வச்சு சாப்பிடலாம். Puri, dosa, even rice, fried rice, vegetable rice இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த இந்த கிரேவி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வீட்டில் குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அண்ட் ஹெல்த்தியும் கூட. இந்த ராகி பூரியும் channa மசாலாவும் ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஸோ இதுதான் இன்றைக்கி நாங்கள் லஞ்சுக்கு சாப்பிட்ருக்கோம். இந்த ரெசிபி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணியிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் என்னோடய ப்ராடக்ட்ஸ் ஏதாவது நீங்கள் செக் அவுட் பண்ணணுன்னா ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராமில் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you very much.